மாநாடு டைம்ல வந்து எனக்கு போன் பண்ணி வாழ்த்து தெரிவித்த ரெண்டு நடிகர்கள்ல ஒன்று சமுத்திரக்கனி அண்ணன், இன்னொன்று நம்ம தமிழக SUPERSTAR ரஜினி SIR அவர்கள். ரெண்டு நடிகர்கள் தான் எனக்கு வந்து போன் பண்ணி வாழ்த்து தெரிவித்த நடிகர்கள். அதை பத்தி நான் எதுவுமே பேசல, படத்தை பத்தி பேசுறது ஒண்ணும் கிடையாது. என்னன்னா வந்து படம் எடுப்பது எங்களுடைய கடமை. அதாவது வந்து ஒரு சிறந்த படத்தை தேர்ந்தெடுத்து எடுக்கிறோம். அது நல்ல படம் நல்ல படம் இல்லைன்றது வந்து அதோட வெற்றி தான் தீர்மானிக்குது. நாங்க எங்களுக்கு நல்லா தெரியும், உங்களுக்கு வேற மாதிரி தெரியும். ஸோ வெற்றி தான் ஒரு படத்தை நல்ல படம், கெட்ட படம், பெரிய படம், சின்ன படம்ன்றதெல்லாம் வந்து அந்த படத்தோட வெற்றியை தீர்மானிக்கும், நம்ம பட்ஜெட் தீர்மானிக்காது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க வந்து உங்களுடைய இந்த ட்ரைலருக்கே நீங்க ஒரு விமர்சனம் எழுதி நீங்க சப்போர்ட் பண்ணலாம். உங்களுக்கு படத்தை பார்க்க பிடிச்சிருக்கான்னு சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய தயாரிப்பு நிறுவனத்தின் இந்த ராஜா கிளி பற்றிய வருகை வந்திருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கம். எங்களது அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கும் நான் மிகவும் நேசிக்கக்கூடிய மதிக்கக்கூடிய தயாரிப்பாளர் சத்யஜித் தியாகராஜன் சார் அவர்களுக்கும், அர்ஜுன் சார் அவர்களுக்கும், அண்ணன் அதியமான் அவர்களுக்கும் மற்றும் அண்ணன் ராஜ்கபூர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கம். இது ஒரு நன்றி உரையாற்றி நான் நினைக்கிறேன். இது நிறைய பேருக்கு நான் நன்றி சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். எங்கிருந்து தொடங்கலாம்னா நான் வந்து தம்பி உமாவதிட்ட இருந்து ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன். உமாவதி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தம்பி. என்னன்னா வந்து ரொம்ப ஒரு சுய ஒரு இளைஞர். இன்னைக்கு உள்ள சொசைட்டில இப்படி ஒரு பையனை பார்க்கறது ஒரு 105% கூட பார்க்க முடியாது. ஒரு எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம தொழிலை மட்டுமே நேசிக்கக்கூடிய ஒரு பையனை வந்து நம்ம பார்க்க முடியாது. அவருக்கு வந்து ஒரு காதல் இருந்தது, கல்யாணம் பண்ணாருனாலும் எனக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனா எனக்கு அந்த தகவல் வந்து தம்பிராம நான் சொன்ன உடனே நான் ஐசான்றதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். நான் அவருடைய இன்ஸ்டா பேஜை வச்சு கண்டுபிடிச்சிட்டேன். பட் ஆனா எனக்கு உமாவதி வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த கதை வந்து ஆரம்பத்தில் தம்பிராம நான் சொல்லிட்டு ஒரு செட்டில் வந்து ஷூட்டிங் கிளம்பி போனாங்க. ஒரு டீம் கோபி சாரும் ரெண்டு பேரும் போனாங்க. அதை நான் மானிட்டர் பண்ணதுல வந்து ஃபுல்லா அந்த ஸ்கிரிப்டுக்காக ரிசர்ச் பண்ணது பூரா உமாவதி ரிசர்ச் பண்ணாப்ல. பேக்கெண்ட்ல ஃபுல்லா ஒர்க் பண்ணி அந்த சீனுக்கு என்ன தேவை, அதோட டீட்டெயிலிங் எப்படி பண்ணலாம், எப்படி ஷார்ட் வைக்கலாம், ஒரு ரூம்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ரிசர்ச் பண்ணி நிறைய படங்களை பார்த்து ரெஃபரன்ஸ் எடுத்து பண்ணியிருந்தாப்புல. அப்புறம் தான் ஒரு நாள் தம்பிராம நான் ஆபீஸ் கூப்பிட்டு, நீங்க என்ன டைரக்ட் பண்ணி நடிக்கிறீங்க, பாட்டு எழுதிட்டீங்க, மியூசிக் பண்ணிட்டீங்க, தம்பி டைரக்ட் பண்ணலாமே அப்படின்னு. அவர் தப்பா எடுத்துக்கல. பொதுவாக ஒரு இயக்குனர் வந்தாங்கன்னா நான் இயக்குனர் வந்து நீங்க எப்படி நீங்க வந்து நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு அப்படிலாம் இல்லாம ரொம்ப பாசிட்டிவா வந்து தம்பி அவன் பண்ண மாட்டேன்றான், நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உமாவதி கூப்பிட்டு தம்பி நீ பண்ண, நம்ம மேல நம்ம நம்பிக்கை. ஆனா உமாவதியோட இந்த படம் வந்து உமாவதியோட உச்சம் நான் சொல்ல மாட்டேன். நான் இது ஒரு படம் உமாவதி பண்ணியிருக்க படம். ஆனா உமாவதியில நிறைய கிரியேட்டிவிட்டி இருக்கு, நிறைய திறமைகள் இருக்கு. அதுக்கான படம் வந்து கண்டிப்பா நெக்ஸ்ட் அமையும் நம்புறேன் நான். ஏன்னா இந்த படம் வந்து இது தம்பிராம மேனனோட கதை, அவர் இயக்கியிருக்காரு. அதனால இந்த பண்ணி வந்து ஒன்னா இல்லை நீங்க உமாவதி பெரிய இயக்குநர்னு சொன்னீங்க, என்ன என்ன பெருசா பண்ணிட்டாரு, என்ன ஒரு பெரிய மேக்கிங்ல பெருசா அப்படிலாம் கிடையாது. எனக்கு உமாமதி மேல திறமை மேல நம்பிக்கை இருந்தது. இந்த படத்தை இவர் எக்ஸிக்யூட் பண்ணா சரியா இருக்குன்னு நம்பினா அதை கொடுத்தேன். அப்ப என்ன பண்ணேன்னா, இவர் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு வந்து மாநாடுல நான் ரிச்சர்ட் கிட்ட என்னோட கேமராமேன் ரிச்சர்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச, மாநாடுல எனக்கு பிடிச்ச டெக்னீஷியன் ரிச்சர்ட் ஒன்று, ஆர்ட் டைரக்டர் உமேஷ், சில்வா மாஸ்டர், பிரவீன் நான் எடிட் பிரவீன், எனக்கு அந்த படத்துல கிடைச்ச கிஃப்ட்னு கூட சொல்லலாம். அவங்கெல்லாம் எனக்கு மிகவும் பிடிச்ச டெக்னீஷியன்ஸ். அப்படி அங்க வேலை பார்க்கும்போது ரிச்சர்ட் வேலை பார்க்கும்போது எனக்கு கேதர் வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். கேதர் தான் ஃபுல்லா ஒர்க் பண்ணுவாங்க. பார்த்தா கேதர் தான் ஃபுல்லா அந்த பாப்பில் எல்லா இடத்துலையும் வந்து கேதர் தான் ஃபுல்லா அதில் சாப்பிட்டதெல்லாம் ஃபுல்லா கேதர் தான் பண்ணிட்டு இருந்தாப்புல. இந்த கேதரோட சுறுசுறுப்பு எனக்கு பிடிச்சிருந்தது. உடனே கேதரோட ஏஜ் குரூப்பும் உமாவோட ஏஜ் குரூப்பும் ஒரே மாதிரி இருக்கு, இவங்க ரெண்டு பேரும் சரியா இருக்குன்னு சொல்லி கேதரை கொண்டு வந்து உமாவதிட்ட சேர்த்து விட்டு நீங்க ரெண்டு பேரும் பண்ணுங்கன்னா கரெக்டா அவங்க ரெண்டு பேரும் சிங்க் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஃபுல்லா டிஸ்கஸ் பண்ணி ஃபுல்லா அந்த படத்தை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு ஃபுல்லா வேலை பார்த்தாங்க. அந்த வேலை வந்து நான் நினைச்சது மாதிரி நடந்தது. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒர்க் பண்ண ஸ்டைலு எனக்கு பிடிச்சிருந்தது. கோவப்படாம ரொம்ப ஷூட்டிங் ஸ்பாட்ல ரொம்ப ஒரு எமோஷனாக இல்லாம நல்லா பொறுமையா அழகா டீல் பண்ணாங்க. தம்பி ராமையனா அதுக்கு ஸ்பேஸ் கொடுத்தாரு அவங்க ஒர்க் பண்றதுக்கு. நான் அவர்கிட்ட தம்பி ராமையன்ட்ட பிடிச்ச விஷயம் என்னன்னா, அவர் ஸ்கிரிப்டை வந்து நான் ராமணனுக்கு பிறகு வந்து நான் பார்த்து வியந்து தம்பி ராமையன் என்ன வியந்தேன்னா, ராமணன் கிட்ட பார்த்து நான் வியந்திருக்கேன். ஸ்கிரிப்டை கையில வச்சுக்க மாட்டார், டைலாக் அவர் வாட்டில் சொல்லிட்டே இருப்பாரு. ஸ்கிரிப்ட் மணிவண்ணன் சார்ட்ட அதை நான் பார்த்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நான் பார்த்தது வந்து அது தம்பி ராமையன் தான். பவுண்டட் அந்த புக்கை படிக்கவே மாட்டாரு. டைலாக் கடற்கரைன்னு சொல்லுவாரு. உமா தம்பி அந்த டைலாக் வந்து டைலாக் தம்பி இதை தம்பி அப்படி சொல்லி எப்படி ஒரு ஃபுல் புக்கை மனப்பாடம் மட்டும் அது அவரே எழுதினதுனால பக்கத்து மண்டபத்தை யாரோ எழுதி கொடுத்து கொண்டு வந்திருந்தா அது நடக்காது. அவர் உட்கார்ந்து எழுதினதுனால அது மனப்பாடமா வச்சிருந்திருக்காரு. தம்பி ராமாயணனுக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் சமுத்திரகனி என்ன, எனக்கு சமுத்திரகனி வந்து ரொம்ப நாள் எனக்கு பெருசா பழக்கம்லாம் கிடையாது. மாநாடு டைம்ல வந்து எனக்கு போன் பண்ணி வாழ்த்து தெரிவிச்ச ரெண்டு நடிகர்கள்ல ஒண்ணு சமுத்திரகனி என்ன, இன்னொன்னு நம்ம தமிழக SUPERSTAR ரஜினி SIR அவர்கள். ரெண்டு நடிகர்கள் தான் எனக்கு வந்து போன் பண்ணி வாழ்த்து தெரிவிச்ச நடிகர்கள். அப்போ நான் சமுத்திரகனி பழகிருக்கேன். சமுத்திரகனி போன் பண்ணி வாழ்த்துனால அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நான் சமுத்திரகனியான கேள்விப்படும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் வந்து படங்கள்லாம் நிறைய கருத்து சொல்றாரு, கருத்து சொல்றாரு, அந்த மாதிரி சோசியல் மீடியாலாம் நிறைய வரும். சமூக கருத்து சமுத்திரகனிலாம் போடுவாங்க. நான் அதை பார்த்துருக்கேன்.
அப்ப நான் இப்ப அதுக்கப்புறம் நான் அவரை பழகினதுக்கு அப்புறம் தான் நினைச்சேன், கருத்து சொல்றதுக்கு தகுதியான மனிதர் அவர். ஒரு கருத்து எல்லாரும் சொல்லிட முடியாது, எல்லாரும் சொல்றதுக்காக கருத்து சொல்றது. நான் சமீபத்தில் ரெண்டு பேரை படிச்சேன். நான் நிறைய பேர்ட்ட நான் அவங்க மைண்ட் ரீட் பண்ணுவாங்க. சமீபத்தில் நான் ரெண்டு பேரை படிச்சிருக்கேன். ஒண்ணு சமுத்திரகனியா, இன்னொன்று மிஸ்கின். மிஸ்கின் அப்படித்தான், அவர் ஒரு பலாப்பழம் மாதிரி வெளியில காட்ட மாட்டா இருக்கும். அவர் பேசுற பேசுறாங்க எல்லாம் கோவப்படுவீங்க, ஸ்டேஜ் பாசிட்டிவா பேசுவாரு. ஆனா அவர்கிட்ட பழகி பார்த்தீங்கன்னா அவருக்குள்ள ஒரு பெரிய குழந்தைத்தனம் இருக்கும். ஒரு வெகுளி, யாரையும் வந்து பொறாமை இருக்காது, ரொம்ப குழந்தைத்தனமா இருப்பாரு, ரொம்ப நல்ல மனிதன். அப்படிதான் நான் சமுத்திரகனியை பார்த்தேன். சமுத்திரகனி வந்து கருத்து சொல்றதுக்கு ஒரு தகுதியான மனிதர் அப்படின்ற மாதிரி தான் நான் பார்த்தேன். ரொம்ப நல்ல மனிதர். அவரை பத்தி நான் சொல்லணும்னா என்ன, அவரும் நானும் பயணிக்க வேண்டிய தூரங்கள் நிறைய இருக்கு, நிறைய மேடைகள் இருக்கு. அந்த மேடைகள்ல நான் அவரை பத்தி பேச வேண்டிய ஒரு மேடை கண்டிப்பா வரும். அந்த மேடையில நான் கண்டிப்பா அவரை பத்தி இன்னும் டீட்டெயிலா பேசுவேன். ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு நல்ல விஷயத்தை வந்து நம்ம கெட்ட விஷயத்தை ஷேர் பண்றது, நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணணும். அப்படி வந்து எனக்கு வந்து சமீபத்துல பிடிச்ச ரெண்டு பேர்ல அவங்க ரெண்டு பேரும் நான் சொல்லுவேன். எனக்கு ஸ்கின் அந்த மேடையில இல்லை, இருந்தாலும் எனக்கு சமீபத்தில் பிடிச்ச ரெண்டு பேர்ல அவங்கள நான் சொல்றேன். அதுக்கப்புறம் நான் கேவர் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அந்த படத்தில் நடித்த ஸ்வேதா, சுபா, இவங்க ரெண்டு பேரும் அவர் அண்ணன் தான் ஹீரோன்னு தெரிஞ்ச அவர் ஒத்துக்கிட்டு நடிச்சது உங்க ரெண்டு பேருக்கு வந்து ரொம்ப நன்றிமா. அதாவது எப்பவுமே வந்து ஸ்கிரிப்டை தான் நம்ம நம்பணும். அதுல யார் நடிக்கிறான்றதை விட அது என்ன கதாபாத்திரன்றத விட ஸ்கிரிப்டை நம்பி நடிச்சா நம்ம ஈஸியா ஜெயிச்சிடலாம். நீங்க அவங்களோட நடிப்பேன் இவங்களோட நடிப்பேன் அப்படின்னா நீங்க நடிச்சு இங்க சைன் பண்றது ரொம்ப கஷ்டம். ஸோ முதல்ல உங்களுக்கு என்னுடைய நன்றி. அப்புறம் அண்ணன் வெற்றிக்குமரன், அவர் நம்ம யாருமே நம்ம கம்பெனி ஆர்டிஸ்ட் மாதிரி எல்லா படத்துலையும் இருப்பாரு, அவருக்கும் என்னுடைய நன்றி. அப்புறம் அண்ணன் ஹுமாயூன், அவர் வந்து ஒரு கல்வியாளர். என்னோட யாருக்கா சீட்டு வேணா போலாம், இன்ஜினியரிங் சீட்டு, ஆர்ட் காலேஜ் சீட்டு, எது வேணாலும் சொல்லுவாரு. அவர் இந்த படத்துல ஒரு சிறிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு, என்னுடைய அருமை அண்ணன் ஹுமாயூன் கபீர். அப்புறம் தம்பி சாட்டை துரைமுருகன் சொல்லும் போது அவரு நீதிபதியாக நடிச்சிட்டாரு, நடிச்சு முடிந்து விட்டாரு. அவருக்கும் இந்த நேரத்துல நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அப்புறம் தம்பி முபாசிர் வந்து ஒரு நான் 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 நிறைய பேரை பார்க்கும்போது முபாசிட்டு ஒரு சின்ன ஒரு இது இருக்கு. ஆனா முபாசிர் சரியான வந்து ஒரு ஸ்பேஸ் இல்லை, கிடைக்கல. ஒரு அவர் ஜெயிக்கிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் அவருக்கு வரல. அந்த மாதிரி வரும்னு நான் நம்புறேன். கண்டிப்பா முபாசிர் வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட்ல வந்து ஜெயிக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். அப்புறம் மாலிக்கு, அதுக்கப்புறம் நவதேவி வந்து நம்ம படத்தோட காஸ்டியூம் டிசைனர், நான் ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணாங்க, அவங்களுக்கு என்னோட நன்றி. அப்புறம் என்னோட தம்பி எடிட்டர் சுதர்சன், அவன் நான் தான் அறிமுகப்படுத்தினேன். இந்த படத்துலையும் அவன் வந்து எடிட்டர் ஒர்க் பண்ணியிருக்கான். அவனுக்கும் என்னுடைய நன்றி. அப்புறம் ஆர்ட் டைரக்டர் வைரவாளண்ணன் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து தம்பிராமனுக்கு நல்லா செஞ்சாங்க. நான் அவர்கிட்ட தம்பிராமன் சொல்லிட்டேன், உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அதை வச்சுக்கோங்க ஆர்ட் டைரக்டர். இந்த எதுலையுமே நான் வந்து மேக்சிமம் வந்து கிரியேட்டிவிட்டிக்குள்ள உள்ள போக மாட்டேன். கதை வைக்கிறதோட சரி, அதுக்கப்புறம் கிரியேட்டிவிட்டிக்குள்ள அவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்துருவேன். நீங்க அதுக்கப்புறம் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அந்த கதை கேட்கும் போது எனக்கு என்னென்ன டவுட்லாம் இருக்குன்னு கேட்டுப்பேன். எக்ஸிக்யூட் பண்றதுக்கு முன்னாடி எல்லாம் கேட்டுப்பேன். ஒன்லி அவங்க ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்கன்னா அப்புறம் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், அதை விட்டுருவேன். அப்படி அவரு விருப்பத்துக்கு தான் அவர் விட்டேன். சிறப்பாக செஞ்சாரு. அதுக்கப்புறம் நான் என்னுடைய மூர்த்தி அண்ணா, அவரு அந்த படத்துல வந்து ஒரு சிறப்பான காரியம். அப்புறம் அக்கா ஆண்டாள் பிரியதர்ஷினி, அவங்க வந்து நான் ஒரு புத்தகம் வெளியிட்டு அவங்க சொன்ன மாதிரி சந்திச்சேன். அப்ப சொன்னாங்க, நான் வந்து இந்த மாதிரி ஏதாவது இந்த பல கதாபாத்திரங்கள்னு சொன்னேன் அப்படின்னா. அப்ப அண்ணன் வந்து அந்த டைம்ல ஒரு நூறு வைக்கிறதுக்கு ஒரு ஆளுமையான ஒரு கேரக்டர் தேவை அப்படின்னாரு. இது வந்து நான் அண்ணா ஆண்டாள் பிரியதர்ஷினி இருக்காங்க, அவங்க வேணா கேட்டு போடலாமா அப்படின்னா, நம்பர் அனுப்பி தம்பி நான் பேசுறேன், எனக்கும் தெரியும் நான் பேசுறேன் நான். அப்புறம் நம்பர் அனுப்பிச்சு விட்டேன். அக்கா ஆண்டாள் பிரியதர்ஷினி அவங்களுக்கும் நன்றி, வந்து சிறப்பாக செஞ்சு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. அப்புறம் எங்க அண்ணன் பாலா நடிச்சிருக்காரு, அவர் கதாபாத்திரம் பெரிய கதாபாத்திரம், வானவர்கள் கட்டவுட்லாம் அப்படின்னு இருக்காரு. நான் அவர் வரும்போது எனக்கு நண்பரா இருந்தாரு, இப்ப தம்பியில வந்து சொந்தமாயிட்டாரு. அதுக்கப்புறம் நாளைக்கு என்னோட அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய பிரவீன் ஆபீஸ் அட்மினா இருக்கான். ஸோ எப்பவுமே நான் பக்கத்துல இருக்கிறவங்களோட வேல்யூ நமக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவன் வந்து நடிப்பான், இவ்வளவு வரைக்கும் நடிப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. நான் அனுப்பிச்சது மொபாசியையும் பிரவீனையும் சேர்த்து அனுப்பிச்சேன். தம்பிராம வந்து ரெண்டு பேர்ல உங்களுக்கு யாராவது யார் என்ன சூஸ் பண்ணிருந்தாங்கன்னா அவர் பிரவீனை சூஸ் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் அவன் நடிச்சதுக்கு அப்புறம் இந்த மிகச்சிறப்பாக பண்ணியிருந்தான், அவனுடைய கதாபாத்திரத்தை சிறப்பாக பண்ணியிருந்தான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மகிட்ட வேலை பார்த்து நம்மகிட்ட ஆபீஸ் அட்மினா இருந்து திரும்ப வந்து அவன் நான் தான் மீன் ஒரு சின்ன கேரக்டர் ஆள் சொல்லிட்டு சும்மா இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு கதாபாத்திரமா முதன்மை கதாபாத்திரமா பண்ணியிருக்கான்றது வந்து ரொம்ப சந்தோஷம். நம்ம இடத்துல தானே நம்ம கூட இருக்கிறவங்க வந்து அடுத்த லெவலுக்கு வளரும் போது நமக்கு வந்து ஒரு சந்தோஷம். நம்ம அலுவலகத்துல இருந்து ஒருத்தர் வெளியே போறாங்க, நல்லா இருக்காங்க அப்படின்னா அது வந்து அது நமக்கு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை கொடுத்ததுக்கு அவனுக்கு என்னுடைய நன்றி. அதுக்கப்புறம் எனக்கு வந்து நிதி உதவி என்னுடைய பிஆர்ஓ ஜான் எனக்கு 2011ல இருந்து என்னோட தொடர்ந்து பயணிக்கிற என்னோட சகோதரனா என்னுடைய எல்லா இதுலையும் வந்து ஸ்தானிக்கிற ஜானுக்கு நன்றி. அது ரொம்ப முக்கியமான நான் மறந்துட்டேன், என்னுடைய அன்பு சகோதரன் கிறிஸ். கிறிஸ் வந்து நீங்க பாடகரா வந்து சைன் பண்ணி எல்லாரும் நல்ல பாடகர், நிறைய நிகழ்ச்சிகள் பண்றாரு. இந்த படத்துல ஒரு நல்ல நடிகரை போட்டீங்க. ரவிவரன் சாரோட இன்னொரு வசனம் பண்ணிருப்பாப்புல, ரொம்ப சிறப்பாக பண்ணிருப்பாப்புல கிறிஸ் வந்து. ஆனா நான் சொன்ன துபாயில பார்த்தா அவங்க ஒய்ஃப்ட்ட சொன்ன சங்கீதா சொன்னேன், அவங்க ஒய்ஃப்ல நல்லா நடிச்சிருக்காருங்க, நம்பவே மாட்டேன், நான் நம்ப மாட்டேன், ஏன் இல்லையா நடிச்சிருக்காங்க, இல்ல இல்ல நான் நம்ப மாட்டேன் அப்படின்ட்டாங்க. படம் வந்ததுக்கு அப்புறமா கூட்டிட்டு காட்டு அவர்களுக்கு என்னுடைய நன்றி, ஜானுக்கு என்னுடைய நன்றி. அப்புறம் எனக்கு என்னுடைய நிறுவனத்துக்கு பேக் போனா இருந்து செயல்படக்கூடிய என்னுடைய ஆடிட்டர் பாலமுருகன் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி. என்னுடைய வழக்கறிஞர் விஜயன் சுப்பிரமணியன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி. எனக்கு என்னுடைய நிறுவனத்திற்கு பொருளாதார உதவியாக மெயின், அது நான் ஒன்றும் பண்ண முடியாது. அது வழங்கி எனக்கு சப்போர்ட் பண்ற திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்களிடம், அண்ணன் பாலசுப்ரமணியன், அருண், அப்புறம் தர்மா, தம்பி தர்மா, எல்லாருக்குமே வந்து இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் என்னுடைய நண்பர்கள் அங்கே வந்திருக்க பாலசிங்கம், முத்து, வேலாயுதம் அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளவு நேரம் வந்து நீங்க பொறுமையா இருந்து என்னுடைய ஒவ்வொரு வளர்ச்சியிலையும் நீங்க கூட இருந்திருக்கீங்க. உங்க அனைவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா படத்தை பத்தி நான் எதுவுமே பேசல, படத்தை பத்தி பேசுறது ஒண்ணும் கிடையாது. என்னன்னா வந்து படம் எடுப்பது எங்களுடைய கடமை. அதாவது வந்து ஒரு சிறந்த படத்தை தேர்ந்தெடுத்து எடுக்கணும். அது நல்ல படம் நல்ல படம் இல்லைன்றது வந்து அதோட வெற்றியும் தீர்மானிக்குது. நாங்க எங்களுக்கு நல்லா தெரியும், உங்களுக்கு வேற மாதிரி தெரியும். ஸோ வெற்றி தான் ஒரு படத்தை நல்ல படம், கெட்ட படம், பெரிய படம், சின்ன படம்ன்றதெல்லாம் வந்து அந்த படத்தோட வெற்றியும் தீர்மானிக்கும், நம்ம பட்ஜெட் தீர்மானிக்காது. அப்படி இந்த படம் ஒரு நல்ல படம், ஒரு மனிதனோட வாழ்வியல், இது மற்றவங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கு. அந்த கதையை சூஸ் பண்ணது காரணமா இங்க நிறைய நிறைய பேருக்கு வந்து வாழ்க்கை பாடமா இருக்கும். இது ஒரு புத்தகம் மாதிரி நம்ம வாழ்க்கையை படிச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது மாதிரி ஒரு இது இருக்கிறது தான். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க வந்து உங்களுடைய இந்த ட்ரைலருக்கே நீங்க ஒரு விமர்சனம் எழுதி நீங்க சப்போர்ட் பண்ணலாம். உங்களுக்கு படத்தை பார்த்து பிடிச்சிருக்கான்னு சொல்லுவேன். ஏன்னா நாங்க படத்தை பத்தி பெருசா பேச விரும்பல. படத்தை பார்த்து 29ஆம் தேதி, ஆக்சுவலா அந்த படம் வந்து 13ஆம் தேதி வெளியிடலாம்னு இருக்கோம். 29 நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். 29 வந்து 4-5 நாள் தான் வருது. புஷ்பா 2 வர்றதுனால எங்களால் வந்து அந்த டைம்ல ரிலீஸ் பண்ணா சரியா இருக்காதுன்றதுனால 13 டிசம்பர் 13 மாத்திருக்கோம். டிசம்பர் 13 நீங்க பார்த்துட்டு வந்து உங்களுடைய கருத்துக்களுக்காகவும் மக்களுடைய எதிர்பார்ப்புக்காகவும் ஒரு பரீட்சைக்கு காத்திருக்கிற மாணவர் தான் நாங்கள் காத்திருக்கோம். உங்களுடைய விமர்சனங்கள், உங்களுடைய தரம், அதாவது நல்ல விமர்சனங்கள் ஏற்றுக்கிறதுக்கு தயாரா இருக்கும். அதாவது நேர்மையான விமர்சனங்கள் ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கும். ஆனால் உங்க விமர்சனங்கள் தான் எங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும் நம்புறோம். 13ஆம் தேதிக்காக நாங்கள் காத்திருக்கோம். நிச்சயமாக வந்து இது வெற்றி பெறமா அப்படின்னு நம்புறேன். வந்து கடைசியாக காம்பேர் பண்ண ஆண்டு அவரும் இந்த படத்துல ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் என்னுடைய அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய இளையராஜா, ராஜேஷ், அப்புறம் கார்த்தி, அருண் கார்த்தி, எல்லாருக்குமே நன்றி. யாராவது விட்டு இருந்தா மன்னிச்சு தம்பிலாம் காலைல போன் சொல்லுங்க, நன்றி சொல்லுறேன்.